நா. பார்த்தசாரதி எழுதிய
மங்கியதோர் நிலவினிலே.
சிறுகதை.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக சொல்லி வைத்தாற்போல் டான் என்று ஒன்பது அடித்து முப்பது நிமிஷத்திற்கெல்லாம் பரமசிவம் என்னை தேடிக்கொண்டு வந்து சேர்ந்தார். காட்டிலாக்கா அதிகாரியும் எனது நண்பருமான பூவுலகத்து பரமசிவனைத்தான் இங்கே குறிப்பிடுகிறேன். சார், என்னை குமுளி தேக்கடி ஏரியாவுக்கு மாற்றிவிட்டார்கள். இன்னும் இரண்டு நாட்களில் புறப்பட வேண்டும். வந்ததும் வராததுமாக பரமசிவம் இப்படி ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டார். அட பாவமே, நீரும் மாற்றி போகிறீரா? பேச்சு துணைக்கு ஒரே ஒரு நண்பராக இருந்தீர். இனி என் பாடு திண்டாட்டம்தான். மதுரை ஜில்லாவுக்குள் தான் இருக்கிறேன். ஐம்பது அறுபது மைல் ஒரு பெரிய தொலைவா? அடிக்கடி இங்கே வராமலா போய் விடுவேன். சரி, போய் வாருங்கள். உங்களுக்கும் இப்போதுதான் கோடை விடுமுறையாயிட்டே. இங்கே வெயில் உச்சி மண்டையை பிளக்கிறது. நான் போய் ஒரு வாரத்தில் கடிதம் எழுதுகிறேன். தேக்கடியில் வந்து என்னோடு பத்து பதினைந்து நாட்கள் தங்கியிருங்களேன். பெரியாறு ஏரியும் அணைக்கட்டும் அவசியம் பார்க்க வேண்டிய இடங்கள் என்றார். நீங்கள் போய் வேலையை ஒப்புக்கொண்ட பின் வசதியை அனுசரித்து கடிதம் எழுதுங்கள் என்றேன் நான். நண்பர் பரமசிவம் விடை பெற்றுக் கொண்டு போய் சேர்ந்தார். மதுரை பிரதேசத்தை பொன்கொழிக்க செய்யும் பெரியாறு நீர்ப்பாசன திட்டத்தை மேற்பார்க்கும் ஆபீஸ் ஒன்று மதுரை நகரில் தல்லா குளத்திற்கு அருகே சொக்கை குளத்தில் இருக்கிறது. நேற்று வரை நண்பர் பரமசிவம் இங்கேதான் வேலை பார்த்து வந்தார். மிக விரைவிலேயே எப்படியோ இருவரும் நெருங்கி பழகிவிட்டோம். கலாசாலையில் தமிழ் கற்பிக்கும் ஆசிரியனுக்கும் காட்டிலாக்கா உத்தியோகஸ்தனுக்கும் இந்த மாதிரி ஒரு நெருக்கம் ஏற்பட்டது வியப்புக்குரிய விஷயம்தான். பரமசிவம் போனதும் அவர் குடியிருந்த வீடு காலியாக வெறிச்சோடி போய் கிடந்தது. தெருவழியாக போகும்போதும் வரும்போதும் அந்த வீட்டை பார்த்து ஏங்குவேன். அந்த ஏக்கத்தோடு ஏக்கமாக, இந்த உலகத்தில் மனம் விட்டு பழகுகிற நட்பு இருக்கிறதே, அதை விட பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. நட்புக்கு ஈடு நட்புதான் என்றும் எண்ணிக்கொள்வேன். நிழல் அருமை வெயிலிலே என்று சொல்வார்களே, அதுபோல பரமசிவத்தின் நட்பின் அருமை அவர் இல்லாத போதுதான் என் மனத்தில் பெரியதோர் தாபமாக உருவெடுத்து உறைந்தது. சொல்லிவிட்டு போயிருந்தது போல் ஒரு வாரத்தில் பரமசிவம் கடிதம் எழுதியிருந்தார். இந்த இடம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இயற்கை வளம் மிகுந்த மலைத்தொடரின் மேல் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட அடி உயரத்தில் சிறிய ஊர், குளிர்ச்சியும் பசுமையும் நிறைந்த இடம். கொடைக்கானலில் சீசன் காலத்தில் தங்கியிருப்பது போல தோன்றுகிறது. பல மைல் விஸ்தீரணத்துக்கு பரந்த பெரியாறு ஏரி மலை சிகரங்களுக்கு நடுவே கண்ணாடி பதித்தது போல தோன்றுகிறது.
மின்விசை படகை எடுத்துக்கொண்டு இந்த ஏரியில் மைல் கணக்காக சுற்றுவது ஒரு ரசமான பொழுதுபோக்கு. இரண்டு கரையிலும் கூட்டம் கூட்டமாக காட்டு மிருகங்கள் திரிவதை படகிலிருந்து பைனாக்குலர் மூலம் பார்க்கலாம். கரையோரமாக படகை செலுத்தினால் பைனாக்குலர் இல்லாமலேயே பார்க்கலாம். சுகவாசத்துக்கு ஏற்ற இடம்தான், சந்தேகமே இல்லை. இருந்தாலும் என் மனதில் நிம்மதி இல்லை. திடீரென்று உங்கள் நட்பும் பழக்கமும் பல மைல் தொலைவுக்கு அப்பால் போய்விட்டது போல ஒரு ஏக்கம் என்னை வாட்டுகிறது. சதா உங்களை பற்றிய நினைவுதான். இப்படியே தொடர்ந்து இன்னும் சில நாட்களுக்கு உங்களை பார்க்காமலோ பேசாமலோ இருந்தேனானால் எனக்கு பைத்தியம் பிடித்தாலும் பிடித்துவிடும் போலிருக்கிறது. எனவே தயவு செய்து கண்டிப்பாக இரண்டு மூன்று நாளில் உங்களை இங்கே எதிர்பார்க்கிறேன். இக்கடிதம் பரமசிவத்தோடு எனக்கு இருக்கும் நட்பின் ஆழத்துக்கு சாட்சி கூறிற்று. ஆகா, இது அல்லவா நட்பு? நான் பரமசிவத்தின் பிரிவால் என்ன ஏக்கத்தை அடைந்திருந்தேனோ அதே ஏக்கத்தை என் பிரிவால் அவரும் அடைந்திருக்கிறார். இதுதானே உயிருக்கு உயிரான உண்மை நட்புக்கு அடையாளம் என்று எண்ணினேன். உடனே மறுநாளே பரமசிவத்தின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு நான் புறப்பட்டு வருகிற தேதி குறித்து அவருக்கு ஒரு பதில் கடிதம் எழுதி தபாலில் சேர்த்து விட்டேன். சீக்கிரமே புறப்படவும் செய்தேன். உத்தமபாளையம், கம்பம், கூடலூர் இவைகள் மதுரை ஜில்லாவின் மேல்கோடி பிரதேசங்கள். கூடலூருக்கு மேற்கே குமிழி என்ற இடம் வரையில்தான் சென்னை மாகாண எல்லை. அதற்கு அப்பால் திருவனந்தபுரம் ஸ்டேட் எல்லை. இந்த மேல்கோடி ஊர்களுக்கு இருப்பு பாதை மார்க்கம் கிடையாது. பஸ் பிரயாணம்தான். மதுரையிலிருந்து கம்பம் வரைக்கும் ஒரு பஸ், கம்பத்தில் குமிழி பார்டர் வரை மலை பிரயாணத்துக்கு வசதியாக அமைக்கப்பட்ட குறைவான பிரயாணிகளை கொண்ட வேறோர் பஸ், செங்குத்தாக எஸ் இசட் என்ற ஆங்கில எழுத்துக்கள் போல் வளைந்து வளைந்து செல்கிற மலை ரஸ்தா. பிரயாணம் இன்பகரமாகத்தான் இருந்தது. ஆனால் அபாயமும் பயமும் நிறைந்த ஒரு ரஸ்தா அது. பஸ் மக்கர் செய்துவிட்டால் கோண்டோடு கைலாசம்தான். குமிழியில் பரமசிவம் தயாராக என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. நான் வந்த சந்தோஷத்தில் அப்படியே சிறு குழந்தை மாதிரி கட்டி தழுவி கொண்டு விட்டார். அங்கிருந்து தேக்கடிக்கு ஓர் ஒற்றை மாட்டு வண்டியில் போய் சேர்ந்தோம். உண்மையிலேயே அந்த இடத்தின் மலை வளம் அபாரமானதுதான். தேக்கடி என்ற இடம்தான் பெரியாறு ஏரியின் நுனிப்பகுதி. அங்கிருந்து மலையை அடியில் குடைந்து தண்ணீரை அந்த குடைவின் வழியாக அடிவாரத்துக்கு கொண்டு வருகிறார்கள். மலையின் மேல் குடைவில்தான் தண்ணீர் ஏரியிலிருந்து கிளம்பும் இடத்தில்தான் பிரதான கால்வாய் இருக்கிறது. இதன் அருகே ஒரு மேட்டில் பரமசிவத்தின் வீடு இருந்தது. அருகே பி டபிள்யூ டி குவார்டர்ஸை சேர்ந்த சில சிறு சிறு வீடுகள் இருந்தன. அது மலேரியா பிரதேசமாகையால் சர்க்கார் ஊழியர்களின் சௌகரியத்திற்காக நிறுவப்பட்டிருந்த ஆஸ்பத்திரி ஒன்றும் அங்கே இருந்தது. இந்த கட்டிடங்களுக்கும் இதை சுற்றியிருந்த அடர்ந்த தேக்கு மரக் காட்டிற்கும் சேர்ந்து மொத்தமாக ஏற்பட்டிருந்த பெயர்தான் தேக்கடி என்பது. பரமசிவத்திற்கு பரம சந்தோஷம். எனக்கு உபசாரங்களெல்லாம் தடபுடல்தான். நான் திணறி போகும்படி ஜமாய்த்து விட்டார்.
சார், நீங்கள் வந்ததும் ஏதோ இழந்து போன குபேர சம்பத்தை திரும்ப பெற்றுவிட்டது போல தோன்றுகிறது. சென்ற ஒரு வாரமாக வலது கை ஒடிந்து போனவன் மாதிரி தவித்து போனேன். எனக்கு என்னவோ மாதிரி இருந்தது என்றார். நானும், உங்களுக்கு மட்டும்தானா அப்படி? நீங்கள் இங்கே மாற்றலாகி வந்தீர்களோ இல்லையோ, அங்கே மதுரையில் எனக்கு ஒரு காரியமும் ஓடவில்லை. அஞ்சாறு மாசம்தான் என்றாலும் கண்ணுக்கு கண்ணாக உயிருக்கு உயிராக அவ்வளவு தூரம் இணக்கமாக பழகிவிட்டோமே என்றேன். இப்படியே விடுமுறை பூராவும் இங்கேயே இருந்து விடுங்களேன். பரமசிவத்தின் வேண்டுகோளுக்கு பதில் சொல்லாமல் சிரித்தேன். என்ன சிரிக்கிறீர்கள்? இந்த அன்பு எவ்வளவு தூரம் மனிதர்களை பைத்தியங்களாக்கி விடுகிறதென்று நினைத்து கொண்டேன். சிரிப்பு வந்துவிட்டது என்றேன். எப்படியோ போகிறது, ஒரு மாசமாவது இருந்துவிட்டு போங்கள் என்றார். இருக்க முடிந்தால் பார்க்கிறேன் என்றேன். அது சரி, இன்று பௌர்ணமி. நிலாவில் ஏரி பிரயாணம் மனோரம்யமாக இருக்கும். விசைப்படகுக்கு ஏற்பாடு செய்து விடுகிறேன். இரவு சாப்பாட்டுக்கு மேல் ஒன்பது மணிக்கு புறப்படுவோம். கரையோரத்தில் யானை, மான், காட்டு மாடு, முயல்கள், கரடிகள் எல்லாம் மந்தை மந்தையாக திரிவதை படகில் இருந்தே பார்க்கலாம் என்றார். தாராளமாக. கரும்பு தின்ன கூலியா? நான் தயார். புது இடத்தில் எனக்கும் உறக்கம் வராது என்றேன். பரமசிவம் நிலவில் ஏரி பிரயாணத்திற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வந்தார். ஏறக்குறைய அறுபது மைல் விஸ்தீரணம். மூலை முடுக்குகளாய் பிரிந்து பிரிந்து உப்பங்கழிகளைப் போல் நீளமாக செல்கிறது என்று பெரியாறு ஏரியை பற்றி எங்கோ படித்து அறிந்து கொண்டிருந்தேன். இரவு நிலாவில் பிரயாணம் செய்யும்போது நான் கேள்விப்பட்டிருந்த உண்மையை நிதர்சனமாக கண்டேன். தண்ணீரில் நனைந்த வெள்ளை துணி போல் நிலா மங்கலாக அதிக ஒளியில்லாமல் தேவையான ஒளியுடன் காய்ந்து கொண்டிருந்தது. பாலில் தோய்த்து எடுத்த நீல நிற வைரக்கற்களைப் போல நிலா ஒளியில் மலை சிகரங்கள் அழகாக காட்சி தந்தன. விசைப்படகு நீரை கிழித்து கொண்டு சென்றது. படகில் பரமசிவம், நான், பெட்ரோலில் இயங்கும் மோட்டார் டைனமோவின் டபடபடப என்ற சப்தமும் நீர் கிழிபட்டு சிதறும் ஒலியுமாக அந்த நேரத்தின் அமைதியை குலைத்தது. ஏரி தேக்கப்படுவதற்கு முன்பே இருந்த மரங்கள் ஏரியின் இடையே பட்டு போய் மொட்டை மொட்டையாக நின்றன. தண்ணீர் தேங்கும் முன் அவற்றை வெட்டாமல் விட்டதன் விளைவு இது. ஏரி சில இடங்களில் அகன்றும் சில இடங்களில் குறுகியும் அமைந்திருந்தது. கரைகளில் கும்மென்று மரங்கள் இருண்டு அடர்ந்து வளர்ந்திருந்தன. அந்த மனோரம்யமான பிரயாணம் ஏதோ பூலோகத்திலுள்ள சொர்க்கத்தின் வழி என்று தோன்றியது எனக்கு. இந்த அருமையான காட்சியை என் நண்பர் பரமசிவத்தால் அல்லவா நான் காண முடிந்தது. அவருக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் தகுமே. படகு போய்கொண்டே இருந்தது. இரண்டு மூன்று மைல்களை கடந்து வந்துவிட்டோம். அதோ பார்த்தீர்களா? பரமசிவம் தொலைவில் கரையோரத்தை சுட்டி காட்டினார்.
அந்த இடத்தில் நிலாவின் மங்கிய ஒளியில் ஐந்தாறு யானைகள் நீர் பருகிக் கொண்டிருந்தன. இன்னொரு இடத்தில் புல்வெளியில் மான்களும் காட்டெருமைகளும் மேய்ந்து கொண்டிருந்தன. ஓரிடத்தில் ஈசல் புற்றை சுற்றி இரண்டு மூன்று கரடிகள் காலால் துளைத்து கொண்டிருந்தன. ஏரியின் நடுவில் வேகமாக விசைப்படகில் போய்கொண்டே இவ்வளவையும் பார்ப்பது வேடிக்கையாகத்தான் இருந்தது. திடுதிப்பன்று மோட்டார் டைனமோவின் டபடபவென்ற ஓசை நின்றது. படகு நிலை தடுமாறி வேகமாக அதிர்ந்து ஒரு சுற்று சுற்றிவிட்டு நின்றது. என்னப்பா என்ன, ஏன் டைனமோ நின்றுவிட்டது? பரமசிவம் பதறிப்போய் கேட்டார். டிரைவர் உதட்டை பிதுக்கினான். மோட்டாரிலே ஏதோ சிறு கோளாறு போல் இருக்குது, அதனாலே பெட்ரோல் எடுக்க மாட்டேன் என்கிறதுங்க. ஐயையோ, இந்த நட்ட நடு ஏரியில் ஏழெட்டு மைல் வந்தப்புறம் இப்ப என்னப்பா செய்யறது? வேற என்ன செய்யலாம்? ஆபத்துக்கு ஆகட்டும் என்று படகுக்குள்ளே கைத்துடுப்புகள் கொண்டு வந்திருக்கோமே, அதை எடுத்து தள்ள வேண்டியதுதான் என்றான் டிரைவர். இனிமேல் மோட்டார் ஒர்க் பண்ணாதா? மைனர் ரிப்பேர் தான், அதை முடிச்சிட்டா ஓடும். இங்கேயே கரையோரத்தில் படகை தள்ளி மோட்டாரை கழற்றி ரிப்பேரை முடிச்சா நல்லதுதான். ஆனால் கரையோரத்திலே மிருகங்கள் பழகிற நேரம், இப்போது அங்கே படகை ஒதுக்கிறதே தப்பாச்சுங்களே. பரவாயில்லை, சீக்கிரமா முடித்து கொண்டு புறப்பட்டு விடுவோம். கையாலே துடுப்பு தள்ளி எந்த ஜென்மத்தில் கரைக்கு போகிறது? அது முடியாது. வா வா, இப்படியே ஒதுக்கி மோட்டாரை கழற்று. பரமசிவம் டிரைவரை நோக்கி கூறினார். வேண்டாமுங்க, இந்த நேரத்தில் கரையோரத்திலே படகை ஒதுக்குறது ஆபத்து என்றான். அட சரிதான், சொன்னா கேளப்பா. பரமசிவத்தின் பிடிவாதத்தினால் அந்த பயங்கரமான மிருகங்கள் பழகும் கரையோரத்தில் கைத்துடுப்புகளால் படகை ஒதுக்கினான் அவன். படகிலிருந்து மோட்டார் டைனமோ தனியே கழற்றப்பெற்றது. படகு அலைந்து நீரில் நடுப்பகுதிக்கு போய்விடக்கூடாதே என்பதற்காக அதை துடுப்புகளால் முட்டு கொடுத்து இழுத்து அணைவாக பிடித்து கொள்ள வேண்டியிருந்தது. எங்கள் மூவரில் அதிக கனமாக வளமான உடல் பெற்றவர் பரமசிவம்தான். அவர் பிடித்து கொண்டால்தான் படகும் ஓடாமல் இருக்கும். நாங்கள் கொத்தவரங்காய் மாதிரி ஒல்லியானவர்கள். எனவே பரமசிவம் படகை இழுத்து கொண்டு கரையோரமாக பிடித்து கொண்டார். நானும் டிரைவருமாக டைனமோவை மோட்டாரோடு கழற்றி கரைக்கு கொண்டு போனோம். கரை அருகே அடர்ந்து சரிந்த புதர். புலி கரடி எது வேண்டுமானாலும் அந்த புதருக்குள் இருக்கலாம். எனக்கு ஒரே நடுக்கம். டிரைவருக்கு என்னை விட நடுக்கம். ஒருவருக்கொருவர் நடுக்கத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மகா தைரியசாலிகளைப் போல நடித்து கொண்டு மோட்டார் டைனமோவை பிரித்தோம். மங்கிய நிலாவின் ஒளி கரையில் சரியாக விழவில்லை. டிரைவர் பையிலிருந்த தீப்பெட்டியை எடுத்து ஒவ்வொரு குச்சியாக கிழித்து ஒளி உண்டாக்கி கொண்டே ரிப்பேரை செய்யலானான். நான் அவனுக்கு ஒத்தாசையாக அருகில் இருந்தேன். இப்படியாக மோட்டார் டைனமோ ரிப்பேர் நடந்து கொண்டிருந்தது. அநேகமாக வேலை முடிந்துவிட்டது. கிளம்ப வேண்டியதுதான். நாசமாய் போகிற விதி அந்த சமயம் பார்த்து எங்களை சோதித்து விட்டது.
திடீரென்று நாங்கள் சற்றும் எதிர்பாராத விதமாக புதரில் சலசலப்பு உண்டாயிற்று. அடுத்த வினாடி அந்த சாதாரணமான சலசலப்பு காடே அதிரும்படியான ஒரு கர்ஜனையாக மாறிற்று. எங்களுக்கு ரத்தம் உறைந்து விட்டது. எனக்கும் சரி, டிரைவருக்கும் சரி, ஓடுவதற்கு கால் எழும்பவில்லை. புதருக்குள் சலசலப்பு அதிகமாயிற்று. வாருங்கள் வாருங்கள், படகுக்கு ஓடிவிடுவோம். ஐயோ புலி நரவாடையை கண்டுகொண்டு விட்டது, இனி விடாது. டிரைவர் தன்னை சமாளித்து கொண்டு என் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு கரைக்கு ஓடினான். ஆனால் கரையில் படகும் இல்லை, படகை இழுத்து பிடித்து கொண்டு நின்ற பரமசிவமும் இல்லை. நடு தண்ணீரிலே படகில் துடுப்பை போட்டு தள்ளி கொண்டிருந்தார். எங்கள் இருவர் உயிர் போனாலும் பரவாயில்லை, தம் ஒருவருடைய உயிர் பிழைத்தால் போதும் என்று கிளம்பிவிட்டார் அவர். அட கொலைகாரப்பாவி, உன் உயிர்தான் உனக்கு பெருசா? டிரைவர் இரைந்து அலறினான். பரமசிவம் திரும்பி பார்க்கவே இல்லை. துடுப்பை வேகமாக வலித்து நடு ஏரிக்கு ஓடிக்கொண்டிருந்தார். புலியின் உருமல் எங்களை மிக அருகில் நெருங்கிவிட்டது. சாமி, நீச்ச தெரியுமா உங்களுக்கு? குதியுங்க தண்ணீர்ல, இல்லைன்னா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் புலிக்கு பலியாக வேண்டியதுதான். ஐயையோ, எனக்கு நீச்ச தெரியாதே என்றேன். பரவாயில்ல, இதோ என் இடது கையை பிடிச்சுக்குங்க. என்னையும் இழுத்துக்கொண்டு குபீர் என்று தண்ணீரில் பாய்ந்து விட்டான் டிரைவர். நீரில் குதித்து என்னையும் இழுத்துக்கொண்டு நீந்திய அவன் வேகமாக நீர் நடுவிலிருந்த ஒரு மரத்தை போய் தொத்தி கொண்டான். நானும் தொத்தி கொண்டேன். இருவரும் கரையை பார்த்தோம். அங்கே ஓர் அதிசயம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. மோட்டாரிலிருந்து பெட்ரோல் குழாயில் டிரைவர் கிழித்து போட்ட நெருப்பு குச்சி விழுந்து ஒரு பாக உயரத்துக்கு ஒரு தீ ஜுவாலை எரிந்து கொண்டிருந்தது. அதை கண்டு தயங்கி மிரண்டு ஒரு பூதாகரமான வேங்கை புலி ஓடிக்கொண்டிருந்தது. உயிருக்குயிரான நண்பன் காப்பாற்ற மறுத்த எங்களை அஜாக்கிரதையால் பெட்ரோலில் விழுந்த ஒரு சிறு நெருப்பு குச்சி காப்பாற்றிவிட்டது. புலி போன சிறிது நேரத்திற்கெல்லாம் பரமசிவம் படகோடு வந்தார். டிரைவர் அவரை அடிக்க கையை ஓங்கிவிட்டான். நான் தான் தடுத்தேன். பின்பு எப்படியோ நாங்கள் எல்லாரும் இரவு இரண்டு மணிக்கு திரும்பி வந்து சேர்ந்தோம். மறுநாள் காலையிலேயே நான் சொல்லாமல் ஊர் கிளம்பிவிட்டேன். இந்த உலகத்தில் நட்பை விட, மானத்தை விட, ஏன் எல்லாவற்றையும் விட பெரிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அதுதான் சொந்த உயிர். இது எனக்கு புரிந்துவிட்டது. எப்போது தெரியுமா? அந்த மங்கிய நிலா இரவில்தான். சந்தர்ப்பம் அளித்த பாடம் அது.
Na. Parthasarathi எழுதிய
மங்கியதோர் நிலவினிலே.
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.